அடையாள அட்டையை மட்டும் பதிவு செய்தால் போதுமா அல்லது அதன் காப்பீட்டுக்கான தொகையையும் கட்டாயம் செலுத்த வேண்டுமா?
சில விஷயங்களை நம்ம வந்து இழப்பீடு, அந்த காப்பீட்டுல வந்து என்ன இழப்பீடு எனக்கு கிடைக்க போகுது, அதான் முதல் கேள்வி இப்போ எல்லாருக்கும் கேட்குறது. இது கம்பல்சரி செய்யணுமா நான் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்யணும். ஏன்னா சவுதி அரேபியாவில் வேலை பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் கையில் வந்து தமிழ்நாட்டில் யாருக்கிட்டையும் இன்சூரன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? இன்சூரன்ஸ்ன்றது வந்து அது எதுக்காகனா, நாளைக்கு நீங்கள் இப்போ ரீசெண்டாக நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம நம்ம தெரிஞ்ச வட்டாரத்திலே வந்து அந்த ஏர்லி டெத் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது சின்ன வயசுலேயே மரணப்பட்டு போகிற நிறைய மக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இதய நோயினால் பாதிக்கப்படுற மக்கள் இருக்காங்க, டயபெட்டிஸ் அதன் மூலமாக இருதய நோயால் பாதிக்கப்படுற மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய சில சில மரணங்கள்லாம் கேட்குறப்ப நமக்கு ரொம்ப துர்ச்செய்தியாக இருக்கும். ஐயோ இது என்ன இந்த இந்த வயசுல இப்படி ஆயிடுச்சு நம்ம தோணும். அப்படி நிலையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நமக்கு கண்டிப்பாக அவசியம். இந்த காப்பீடு வந்து என்ன மாதிரி ஒரு பெனிஃபிட்டை நம்ம கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நான் வந்து நீங்கள் நீங்கள் சவுதி அரேபியாவில் வேலை பண்ணுறவங்களுடைய எல்லாருடைய உணவு பழக்க வழக்கம் கேட்டீங்கனாலே தெரியும், நிறைய பேர் என்னோட உட்படுத்தி குப்பூசோட சாப்பிட்டுட்டு நாட்கள் கடத்த காலங்கள் எங்ககிட்ட நம்மகிட்ட எல்லார்கிட்டையும் இருக்கு. நோய்வாய்ப்படும் போது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த காப்பீடு திட்டம் தான் நம்மளை வந்து அந்த நேரத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக வந்து இங்கே நிறைய முப்பது வருஷம் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, ஊருக்கு போவாங்க, இருத சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லை இதயம் பாதிக்கப்பட்டிருக்கும், கணையம் பாதிக்கப்பட்டிருக்கும், இது மாதிரி உடல்களை பல உபாதைகளெல்லாம் இருப்பாங்க. பட் இங்கிருந்து சம்பாரிச்சு வீட்டுக்கு எல்லா விஷயமும் செஞ்சுட்டு அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லாத போயிடும். ஓகே, இது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது, இது ஒரு சின்ன தொகை. அது சின்ன தொகையை வச்சு அந்த காப்பீட்டை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதில் வந்து நீங்கள் அந்த அயலக தமிழ் தமிழர்கள் அந்த வெப்சைட்ல போய் என்ஆர்டி வெப்சைட்ல போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக போட்டிருப்பாங்க. முதல்ல வந்து நான் என்ன காப்பீடு எடுத்துட்டேன், நான் சவுதி அரேபியாவில் நான் வந்து மரணப்படுறேன் அப்படின்ற பட்சத்தில் என்னுடைய குடும்பத்துக்கு நூறு சதவீதம் அந்த காப்பீட்டு ஏற்பட்ட தொகைக்கு கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஒருவேளை நான் வேலை செய்கிற இடத்துல என்னுடைய இல்லை என்னுடைய டிசீஸ், அதாவது நோயினால் பாதிக்கப்பட்டு என்னுடைய கை கால்கள் இழந்து போயிடுச்சு அப்படின்னாலும் நூறு சதவீதமான பெனிஃபிட்ஸ் அவங்க கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஆம்புடேஷன் சொல்லுவாங்க, அதாவது கால்கள் எடுக்கப்படுது. சில இடத்துல வந்து ரிஸ்கி ஜாப்ல வேலை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு கால்கள் எடுக்கப்பட்டுடுச்சு, கைகள் எடுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து நூறு சதவீதம் இழப்பீடு, அந்த காப்பீடு அவங்களுக்கு வந்து கவரேஜ் கொடுத்துட்றாங்க. ஒரு கை கால்கள் மட்டும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இதில் நமக்கு என்ன விஷயம்னா, ஒருவேளை நமக்கு பாதிப்பு ஏற்பட்டு நமக்கே நமக்கு நோய்வாய்ப்படும் போது நமக்கே பணம் தேவைப்பட வேண்டிய அவசியம் வரும்போது இந்த காப்பீட்டு நமக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம்.
அன்னைக்கு வந்து எல்லாருமே சொன்னாங்க, என்ன இது கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறப்போ ஃப்ரீ என்ரோல்மெண்ட்டை தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாருக்கும் அந்த காப்பீட்டு திட்டத்தில் என்ரோல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுச்சு. சரிங்களா? அது அந்த டைம்ல ஆரம்பிக்கும் போது நிறைய பேசப்பட்டது. பட் ஆனால் அது அதோட அவுட்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பெனிஃபிட் ஆனாங்க, நிறைய நோயாளிகள் அதனால பெனிஃபிட் ஆனாங்க. அதாவது உயர்தர சிகிச்சைகளுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப பெனிஃபிட் இருந்துச்சு. அது மாதிரி இந்த காப்பீடும் அந்த வகையான சிகிச்சைகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கவரேஜ் கிடைக்குது. நீங்கள் பத்து பர்சன்ட் மட்டும் பே பண்ண போதும், ரிமைனிங் வந்து இன்சூரன்ஸ் உங்களுக்கு பேயபிளாக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் கவரேஜ் வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கவரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நமக்கு ஒரு இன்சூரன்ஸு கண்டிப்பாக நமக்கு தேவை. சரிங்களா? அடுத்து வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நான் இறந்து போயிட்டேன், காம்பன்சேஷனோட குடும்பத்துக்கு கிடைக்கும். அதே இழப்பீட்டில் அதே காப்பீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ என் பிள்ளைங்க படிக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கான உதவித்தொகை தேவைப்படுதுன்னா அந்த காப்பீடு திட்டம் மூலமாக கூட நீங்கள் உதவித்தொகை நீங்கள் என்ன தாராளமாக பெற்றுக்கலாம். அதுக்கான க்ரைட்டீரியாஸும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, என்டபிள் பண்ணிட்டா எப்படி அதை கிளைம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம கையில் வச்சுருக்கணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக சப்மிஷன் பண்ணாமல் நமக்கு கிடைக்காது. அந்த டாக்குமெண்ட்ஸோட விஷயங்களையும் அந்த என்ஆர்டியோட வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. ஸோ எல்லாருமே படித்து அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவங்களுக்கு நல்லது.